சடத்துவ பொருளொன்றின் செவ்வக தகடொன்றின் ஒரு மேற்பரப்பின் மீது பூசப்பட்டுள்ள குரோமியம் படையொன்றின் தடிப்பை துணிவதற்காக பின்வரும் நடைமுறை பயன்படுத்தப்பட்டது. ஓகே, நடைமுறை தராங்க. தரப்பட்டுள்ள தகட்டின் 8.0 சென்டிமீட்டர் தர 5.0 சென்டிமீட்டர் செவ்வக மாதிரி ஒன்றில், ஓகே, நீளமும் அகலமும் தரப்படுது. அதை குறிச்சு கொள்வோம். நீளம் 8.0 சென்டிமீட்டர், அகலம் 5.0 சென்டிமீட்டர். செவ்வக மாதிரி ஒன்றில் உள்ள குரோமியத்தை கரைப்பதற்காக ஐதான அமிலம் ஒன்று பயன்படுத்தப்பட்டது. உருவாகிய Cr3+ நடுநிலை ஊடகத்தில் பெராக்சிடைசல்ஃபேட்டுடன் கீழே தரப்பட்டுள்ளவாறு ஆட்சியேற்றப்பட்டது. ஆக இந்த சடத்துவ பதார்த்தத்துக்கு மேலே பூசப்பட்டுள்ள குரோமியம் படைய ஐதான அமிலம் ஒன்றில் கரைச்சி அதில் உள்ள அவ்வளவு குரோமியத்தையுமே Cr3+ ஆக கன்வெர்ட் பண்ணுறாங்க. பின்னால் இந்த கரைசலுக்கு மிக அளவு பெராக்சிடைசல்ஃபேட்டை சேர்க்குறாங்க. சேர்க்கிற நேரம் நடைபெற தாக்கமும் இந்த இடத்துல தரப்படுது. அதுக்கு பின்னால் மிக அளவு பெராக்சிடைசல்ஃபேட் அகற்றப்பட்ட பின்னர் கரைசல் அமிலமாக்கப்பட்டு மிகை ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட் சேர்க்கப்பட்டது. ஓகே, சேர்க்கப்பட்ட அளவும் தராங்க 3.10 கிராம். மிக அளவு ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட் சேர்க்குறாங்க. அதாவது கரைசலுக்குள்ள Fe2+ கொண்டு வராங்க. அதன் பின்னர் தாக்கம் புரியாத Fe2+ ஆனது 0.05 மோல் பர் டெசிமீட்டர் கணம் பொட்டாசியம் டைக்ரோமேட் கரைசலுடன் நியமிப்பு செய்யப்பட்டது. தேவைப்பட்ட கனவளவு 8.50 சென்டிமீட்டர் கணம். முதலாவது கேள்வியில முதலாவது பார்ட் Cr3+க்கும் பெராக்சிடைசல்ஃபேட்டுக்கும் இடையிலான தாக்கம், அடுத்து Fe2+க்கும் டைக்ரோமேட் அயன்களுக்கும் இடையிலான தாக்கம், இந்த இரண்டுக்குமான சமன்படுத்திய ரசாயன சமன்பாடுகளை தருக. இரண்டாவது கேள்வி மாதிரியின் மீது பூசப்பட்டுள்ள குரோமியம் படையின் தடிப்பை கணிக்க. ஆகவே இந்த தடிப்பை கணிக்கணும். டீண்டெடுப்பம், இந்த தடிப்பத்தை கணிக்கணும், திக்னஸை கணிக்கணும். ஓகே, அடர்த்தி தரப்படுது, தரவுல சாரணு திணிவுகள் தரப்படுது. கேள்வியை தொடங்குறதுக்கு முன்னால ஒரு ஐடியா ஒன்று எடுத்துட்டு வருவோம். இங்கே கேள்வி வந்து குரோமியம் படையின் தடிப்பை கணிக்க. ஓகே, உங்களுக்கு தெரியும் இங்கே தரப்பட்டுள்ள குரோமியம் படையிட கனவளவுக்கான ஒரு ஈக்குவேஷன் ஒன்று எழுதலாம். நீளம் தர அகலம் தர உயரம் அல்லது தடிப்பு. ஓகே, இது தான் கேள்வி. தடிப்பு தான் கணிக்க போகிறோம். ஆல்ரெடி நீளமும் அகலமும் தரவுல தரப்படுது. இந்த குறித்த குரோமியம் படையிட கனவளவு தெரியுமா இருந்தால் தடிப்பத்தை கணிக்கலாம். ஓகே, கனவளவு டிரெக்டாக தரப்பட இல்லை, ஆனால் தரவுல ஆல்ரெடி அடர்த்தி தரப்படுது. அடர்த்திக்கும் கனவளவுக்கும் திணிவுக்கும் இடையில ஒரு தொடர்பு ஒன்று இருக்கு. உங்களுக்கு தெரியும், அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவளவு. ஆகவே கனவளவு சமன் திணிவின் கீழ் அடர்த்தி. ஓகே, அடர்த்தி ஆல்ரெடி கேள்வியில தரப்படுது. நீளம் அகலம் இந்த இரண்டும் தரப்படுது. ஆகவே நாங்கள் என்னத்தை கணிக்கணும்? திணிவை கணிக்கணும். இந்த குரோமியம் படையிட திணிவை கணிக்கணுமா இருந்தால் தடிப்பத்தை கணிக்கலாம். ஓகே, ஆகவே இதைத்தான் கணிச்சிட்டு வரணும். ஓகே, ஆகவே கேள்வியை தொடங்குவோம். முதலாவது இங்கே நடைபெற்ற தாக்கங்கள் எழுதி கொள்ளுவோம். ஆல்ரெடி தரவுல தரப்படுது. இந்த குரோமியம் படைக்கு ஐதான அமிலத்தை சேர்ப்பதன் மூலம் இதில் உள்ள அவ்வளவு குரோமியமும் Cr3+ ஆக கன்வெர்ட் ஆகிறோம். அதுக்கு பின்னால் இந்த Cr3+ கொண்ட கரைசலுக்குள்ள ஃபெராக்சிடைசல்ஃபேட்டை சேர்க்கிறோம். ஃபெராக்சிடைசல்ஃபேட்டை சேர்க்கிற நேரம் வர விளைவுகளும் தரவுல தரப்படுது. உருவாகிறது டைக்ரோமேட் அயன்களும் H+உம் SO4 2- sulphate அயன்களும். ஓகே, அத்தனை இந்த இடத்துல எழுதிக்கிறேன். டைக்ரோமேட் அயன்களும் H+உம் சல்ஃபேட் அயன்களும். அதுக்கு பின்னால இந்த கரைசலுக்கு மிக அளவில் ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட்டை சேர்க்கிறாங்க, அதாவது Fe2+ சேர்க்கிறாங்க. ஆகவே இங்கே சேர்க்கப்பட்ட Fe2+ அயன்கள் டைக்ரோமேட் அயன்களோட என்ன செய்யும்? தாக்கத்துக்குட்படும். Fe2+ அயன்கள் டைக்ரோமேட் அயன்களோட தாக்கத்துக்குட்படும். மிக அளவு Fe2+ கரைசலுக்குள்ள கொண்டு வரனால இங்கே உள்ள டைக்ரோமேட் அயன்கள் யாவும் முடிவடைந்ததுக்கு பின்னாலேயும் கரைசலுக்குள்ள ஒரு குறித்தளவு Fe2+ அயன்கள் எஞ்சி காணப்படும். இந்த Fe2+ அளவை துணிறதுக்காக என்ன செய்கிறாங்க? அந்த Fe2+ potassium டைக்ரோமேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. ஓகே, ஆகவே இந்த இடத்துல இருந்து தொடங்குவோம். அதுக்கு முன்னால தாக்கங்கள் எழுதிட்டு வருவோம். ஆகவே முதலாவது தாக்கம் Cr3+க்கும் பெராக்சிடைசல்ஃபேட்டுக்கும் இடையில நடைபெற தாக்கம் S2O8 2-. Okay, விளைவுகள் தரப்படுது. டைக்ரோமேட் அயன்கள் Cr2O7 2- plus SO4 2- அயன்கள் sulphate plus H+. Okay, முதலாவது ஆக்சிடேஷன் ஸ்டேட்ஸை பார்த்துக்கொள்ளுவோம். Cr3+ விளைவில் டைக்ரோமேட்டில் Cr oxidation state +6. அணுக்களை சாப்பிடுறதுக்காக நான் இந்த இடத்துல 2 சேர்க்கிறேன். ஆகவே +6ல இருந்து +12க்கு மாறனால 6 இலத்திரன்கள் இழக்கப்படும். ஆகவே 6 இலத்திரன்கள் இழக்கப்படும். அடுத்து ஃபெராக்சிடைசல்ஃபேட்டை பார்ப்போம். ஃபெராக்சிடைசல்ஃபேட்டில் சல்ஃபர் ஆக்சிடேஷன் ஸ்டேட் +7, விளைவில் சல்ஃபேட்டில் சல்ஃபர் ஆக்சிடேஷன் ஸ்டேட் +6. அணுக்களை சமப்படுத்துகிற நேரம் இங்கேயால 2ன்னு சொல்லி வரும். ஆகவே 14, 14ல இருந்து 12 போகுது. ஆகவே 2 இலத்திரன்கள் ஏற்கப்படும். ஓகே, இது சுருக்கா 2 இங்கால 6ன்னு சொன்னால் 3ன்னு வரும். இலத்திரன்களை கேன்சல் பண்ணுறதுக்காக இந்த சமன்பாட்டை 3ஆல் பெருக்கணும். ஆகவே ஃபெராக்சிடைசல்ஃபேட்டுக்கு முன்னால் 3 சேர்ப்பான், விளைவில் SO4 2- முன்னால் 3 சேர்ப்பான். ஓகே, அடுத்து ஆக்சிஜன் கவுண்ட்டை பேலன்ஸ் பண்ணுவான். தாக்கி பக்கம் மொத்த ஆக்சிஜன் 24, விளைவு பக்கம் மொத்த ஆக்சிஜன் 24 + 7. ஆகவே விளைவில் 7 ஆக்சிஜன் கூடவாக காணப்படுறனால தாக்கி பக்கம் 7 H2Oவை சேர்த்துக்கொள்ளுவேன். +7 H2O.
இது விளைவில் உள்ள ஹைட்ரஜன் கவுண்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 14 H+ சேர்த்துக்கொள்ளுவேன். முதலாவது கரைசலுக்குள்ள நடைபெற தாக்கத்தை எழுதிட்டான். அடுத்து இரண்டாவது கரைசலை பாருங்க. அடுத்து கரைசலுக்குள்ள எஞ்சி காணப்பட்ட ஃபெராக்சி டைசல்ஃபேட் அகற்றப்பட்டு இந்த கரைசலுக்குள்ள மிக அளவு ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட்டை சேர்க்குறாங்க. ஆகவே இந்த சேர்க்கப்பட்ட ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட்டில் காணப்படுற Fe2+ அயன்கள் டைக்ரோமேட் அயன்களோட தாக்கத்துக்குட்படும். ஆகவே அந்த தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். Fe2+ plus dichromate Cr2O7 2- விளைவாக்கப்பட்டது ஃபெரிக் அயன்கள் Fe3+, ஊடகம் அமிலம் H+ ஊடகம், விளைவு Cr3+. Okay, தாக்கத்தை சமப்படுத்திக் கொள்ளுவோம். தாக்கி பக்கம் ஃபெரஸ் +2ல இருந்து +3க்கு போகிறனால ஒரு இலத்திரன் இழக்கப்படும். டைக்ரோமேட்டில் குரோமியம் ஆக்சிடேஷன் ஸ்டேட் +6, விளைவில் ஆக்சிடேஷன் ஸ்டேட் +3. அணுக்களை சமப்படுத்துறதுக்காக இங்கால இரண்டை சேர்க்கிறேன். ஆகவே 12ல இருந்து 6, ஆகவே 6 இலத்திரன்கள் ஏற்கப்படும். ஓகே, இலத்திரன் கவுண்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த தாக்கத்தை 6ஆல் பெருக்க போகிறேன். ஆகவே இதுக்கு முன்னால் 6, விளைவில் ஃபெரிக்கு முன்னால் 6 சேர்க்கிறேன். ஓகே, ஆகவே அடுத்து ஆக்சிஜன் கவுண்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக விளைவில் 7 H2Oவை சேர்க்கிறேன். தாக்கி பக்கம் 14 H+ சேர்க்கிறேன். ஓகே, இதுதான் சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாடு. ஆகவே இரண்டாவது தொகுதியில் நடைபெற தாக்கத்தை எழுதிட்டான். அதுக்கு பின்னால் ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் மிகியளவு Fe2+ சேர்க்கிறனால கரைசலில் காணப்படுற அவ்வளவு டைக்ரோமேட் அயன்களுமே தாக்கம் புரிந்து முடிவடைய கரைசலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு Fe2+ எஞ்சும். அந்த எஞ்சிய Fe2+ இனம் காண்றதுக்காக இந்த Fe2+ potassium டைக்ரோமேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. ஆகவே இந்த இடத்துல நடைபெற தாக்கமும் நாங்கள் மேலே இந்த இடத்துல எழுதின அதே தாக்கம் தான். ஆகவே 6 Fe2+ plus dichromate அயன்கள் Cr2O7 2- plus 14 H+ அமில ஊடக முன்னிலையில் விளைவு 6 Fe3+ அயன்களும் ப்ளஸ் 2 Cr3+ அயன்களும் 7 H2Oவும் விடுவிக்கப்படும். ஓகே, கால்குலேஷன் இந்த இடத்துல இருந்து தொடங்குவோம். இந்த குறித்த கரைசலில் எஞ்சி காணப்பட்ட Fe2+ அளவை துணிறதுக்காக பொட்டாசியம் டைக்ரோமேட்டை சேர்க்குறாங்க. சேர்க்கப்பட்ட பொட்டாசியம் டைக்ரோமேட்டை செறிவும் தெரியும் கனவளவும் தெரியுமா இருந்தால் சேர்க்கப்பட்ட பொட்டாசியம் டைக்ரோமேட்டை மூலளவை கணிக்கலாம். ஆகவே மூலளவு கணிப்பம். செறிவு தர கனவளவு, செறிவு 0.05 மோல் பர் டெசிமீட்டர் கணம், கனவளவு 8.50 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்க 0.425 தர 10 சய 3 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, நான் இந்த இடத்துல சயின்டிஃபிக் நோட்டேஷனில் எழுதி இல்லை, நீங்கள் சரி எழுதி கொள்ளுங்க. ஓகே, அடுத்து சேர்க்கப்பட்ட பொட்டாசியம் டைக்ரோமேட் மூலளவு தெரியுமா இருந்தால் இந்த குறித்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட Fe2+ அயன்களோட மூலளவை கணிக்கலாம். பீசமான விகிதம் 6க்கு 1ன்றனால இந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் மூலளவை 6ஆல் பெருக்கினீங்கன்னா அந்த கரைசலில் எஞ்சி காணப்பட்ட Fe2+ மூலளவு வரும். ஆகவே 0.425 தர 10 சய 3 மூல 6ஆல் பெருக்கினீங்கன்னா அது இந்த கரைசலில் எஞ்சி காணப்பட்ட Fe2+ மூளைக்கும். ஓகே, இதை சுருக்க ஆன்சர் 2.55 தர 10 சய 3 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இந்த கரைசல்ல எஞ்சி காணப்பட்ட Fe2+ அயன்களோட மூலளவை கணிச்சிட்டேன். அதாவது சேர்க்கப்பட்ட மொத்த ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட் இவ்வளவு, அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு இங்குள்ள டைக்ரோமேட் அயன்களோட தாக்கம் புரிய ஒரு குறித்த அளவு Fe2+ எஞ்சும் சொல்லி பார்த்தோம். அந்த எஞ்சிய Fe2+ மூலளவு தான் இப்போ துணிஞ்சம் 2.55 தர 10 சய 3 மூல். ஓகே, அடுத்தது இவ்வளவு தான் எஞ்சியது. சேர்க்கப்பட்ட மொத்த ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட்டை மூல் தெரியுமா இருந்தா அதுல இருந்து இந்த எஞ்சியத்தை கழிச்சிங்கன்னு சொன்னா எவ்வளவு ஃபெரஸ் Fe2+ அயன்கள் இங்குள்ள டைக்ரோமேட் அயன்களோட தாக்கம் புரிஞ்சிச்சின்னு சொல்றதை இனம் காணலாம். ஆகவே முதலாவது இந்த கரைசலுக்கு சேர்க்கப்பட்ட மொத்த ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட்டை மூலளவு துணிஞ்சிட்டு வருவான். சேர்க்கப்பட்ட மொத்த ferrous ammonium sulphate FeNH4 twice SO4 twice dot 6H2O. Okay, இதில் மூலளவு துணிவம் மூல் சமன் திணிவின் கீழ் 3.10 கிராம் திணிவின் கீழ் மூலர் திணிவு. மூலர் திணிவு 392 கிராம் மோல் -1ன்னு சொல்லி வரும். இதை சுருக்கினீங்காண்டா கிராமும் கிராமும் கேன்சல் ஆக மோல்ல ஆன்சர் வரும் 7.9 தர 10 சய 3 மோல். ஓகே, இதுதான் சேர்க்கப்பட்ட மொத்த ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட்டை மோல். ஓகே, உங்களுக்கு தெரியும் ஒரு மோல் ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட்டை சேர்க்குறீங்களா இருந்தால் அதில் இருந்து விடுவிக்கப்பட்ட Fe2+ அயன்களோட மூலம் ஒரு மூலாக தான் நிற்கும். ஆகவே 7.9 தர 10 சய 3 மோல் ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட்ல இருந்து உருவாகிற மொத்த Fe2+ மூலளவும் 7.9 தர 10 சய 3 மூலாக தான் நிற்கும். ஓகே, ஆகவே சேர்க்கப்பட்ட மொத்த Fe2+ அயன்களோட மூல் தெரியும். அதில் தாக்கத்துக்கு பின்னால் இந்த டைக்ரோமேட் அயன்களுடனான தாக்கத்துக்கு பின்னாலே எஞ்சி காணப்பட்ட Fe2+ அயன்களோட மூலம் தெரியுமா இருந்தா இங்கே டைக்ரோமேட் அயன்களோட தாக்கம் புரிந்த Fe2+ அளவை கணிக்கலாம். அது சமன் மொத்த Fe2+ 7.9 தர 10 சய 3 அதுலேருந்து கழிக்கணும்.
தாக்கத்துக்கு பின்னாலே எஞ்சி காணப்பட்ட Fe2+ அயன்களோட மூல் 2.55, அதை நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 2.6 எழுதுறேன், தர 10 சய 3 மூல். ஓகே, இதை சுருக்க டைக்ரோமேட் அயன்களோட தாக்கம் புரிந்த Fe2+ மூலளவு வரும். ஆகவே ஆன்சர் 5.3 தர 10 சய 3 மூல். ஓகே, ஆகவே டைக்ரோமேட் அயன்களோட இந்த கரைசல்ல காணப்பட்ட டைக்ரோமேட் அயன்களோட தாக்கம் புரிந்த Fe2+ மூலளவை கணிச்சிட்டேன். இங்க பீசமான விகிதம் தெரியும் 6க்கு 1. ஆகவே இந்த கரைசல்ல காணப்பட்ட டைக்ரோமேட் அயன்களோட மூளை கணிக்கிறதுக்காக என்ன செய்வீங்க? Fe2+ அயன்களோட மூளை 6ஆல பிரிக்கணும். ஏண்டா peesamanam 1க்கு 6. ஓகே, 6ஆல பிரிச்சிங்கண்டா ஆன்சர் 8.83 தர 10 சய 4 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே கரைசல்ல காணப்பட்ட டைக்ரோமேட் அயன்களோட மூளையும் கணிச்சிட்டேன். அதாவது இந்த Cr3+ பெராக்சி டைசல்ஃபேட்டோட தாக்கம் புரிந்து உருவாக்கிய டைக்ரோமேட் அயன்களோட மூலளவை கணிச்சிட்டோம். அதுதான் 8.83 தர 10 சய 4 மூல். ஓகே, ஆகவே இது தெரியுமா இருந்தா இந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட மொத்த Cr3+ மூளை கணிக்கலாம். இங்கேயும் பீசமான விகிதம் Cr3+ to Cr2O7 2- 2க்கு 1. ஆகவே இந்த ஆன்சரை பெருக்குங்க 2ஆல. 8.83 தர 10 சய 4 மூளை பெருக்கணும் 2ஆல. ஆகவே அந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட மொத்த Cr3+ மூலளவு கணிக்கலாம். 17.66ன்னு சொல்லி வருது. மட்டம் தட்டினா 17.7 தர 10 சய 4 மூல். ஓகே, அவை இந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட Cr3+ மூளையும் கணிச்சிட்டோம். 17.7 தர 10 சய 4 மூல். அடுத்தது Cr3+ திணிவை கணிப்போம். MCr3+ திணிவை கணிக்கணுமா இருந்தா மூலர் திணிவால பெருக்க போறீங்க. Cr3+ மூல் 17.7 தர 10 சய 4 மூல். மூலர் திணிவு 52 கிராம் மோல் -1. ஓகே, இதை சுருக்க பெர் மோலும் மோலும் கேன்சல் ஆகும். ஆன்சர் கிராம்ல வரப்போது 9.204 தர 10 சய 2 கிராம்னு சொல்லி வரும். ஓகே, திணிவை கணிச்சிட்டோம். அடுத்தது திணிவும் அடர்த்தியும் தெரிஞ்சா இந்த குறித்த தகடுக்கு மேலே அப்ளை பண்ணியுள்ள அந்த சிஆர் லேயர்ட கனவளவை கணிக்கலாம். ஓகே, ஆகவே அடுத்து கனவளவை கணிப்பான். உங்களுக்கு தெரியும் கனவளவு சமன் திணிவின் கீழ் அடர்த்தி. ஓகே, திணிவு 9.204 தர 10 சய 2 கிராம். தரவுல அடர்த்தி தரப்படுது 7.2 கிராம் சென்டிமீட்டர் -3. அவை இந்த கிராமும் கிராமும் கட்டாக சென்டிமீட்டர் -3 மேலே வர சென்டிமீட்டர் கியூப்னு சொல்லி வரும். ஆன்சர் ஆகவே 9.204 தர 10 சய 2இன் கீழ் 7.2. ஓகே, இவ்வளவு சென்டிமீட்டர் கியூப்னு சொல்லி வரும். ஓகே, இதை சமப்படுத்துங்க. உங்களுக்கு தெரியும் கனவளவு சமன் நீளம் தர அகலம் தர உயரம். இந்த இடத்துல நீளம் தர அகலம் தர தடிப்பம் சொல்லி எழுதுவான். ஓகே, நீளம் ஆல்ரெடி தரவுல தராங்க 8.0 சென்டிமீட்டர், அகலமும் தராங்க 5.0 சென்டிமீட்டர். ஆகவே திக்னஸை தான் கணிக்க போகிறேன். அதை டீன்னு எழுதிக்கொள்கிறேன். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் டீக்கான ஆன்சர் 3.2 தர 10 சய 4 சென்டிமீட்டர்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர்.